தாய்மார்கள் கூடி அமோகமாக வரவேற்று அடுத்து நீங்கள் தான் போங்க, அடுத்து நீங்கள் தான் போங்க அப்படின்னு சொல்கிறத அரியலூர்லேயும் பெரம்பலூர்லேயும் கேட்டோம். அதோடு மட்டுமல்ல, முதலமைச்சரே எல்லா திட்டங்களும் நல்லா இருக்குது, நீங்கள் உடம்பு மட்டும் பார்த்துங்க அப்படின்னு சொல்கிற தாய்மார்களையும் பார்த்துருக்கிறோம். பிள்ளைகள் அவர்களெல்லாம் தலைவரோடு மாண்பு முதலமைச்சர் தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சியிலே அருமையாக வரவேற்பு நிறுத்தியிருக்கின்ற மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, நம்முடைய வணக்கத்திற்குரிய மேயர் அன்பழகன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் லால்குடி சட்டமன்ற உறுப்பினர், ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர், முசிறி சட்டமன்ற உறுப்பினர், துறையூர் சட்டமன்ற உறுப்பினர் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மாவட்ட ஊராட்சித் தலைவர் அன்பிற்கினிய ராஜேந்திரன், நமது கூடுதல் ஆட்சித்தலைவர் மற்றும் வருகை தந்திருக்கிற அரசு அலுவலாளர் பெருமக்கள், மகளிர் திட்ட குழு அதிகாரிகள், சிறப்பாக கூடியிருக்கிற தாய்மார்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முத முதல்ல இந்த மகளிர் சுய உதவிக் குழுக்களை கலைஞர் ஆரம்பித்து வைத்து தளபதி அவர்கள் அதை வான் நோக்கி வளர்த்து இன்றைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த பணியை, மகளிருக்கான பணியை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் திருச்சியை பொறுத்தளவு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சிறப்பாக பணியாற்றி ஏழை எளிய மக்களுக்கு இலவச பட்டா வழங்குவது மட்டுமல்ல, வாரந்தோறும் அரசு சார்பாக அனைத்து பேருக்குமே என்னென்ன உதவிகள் வருகிறதோ அதை முறைப்படி சரியாக செய்து கொண்டிருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ற காரணத்தால் தான் தொடர்ந்து இந்த நிலைய வற்புறுத்தலிலே தான் இந்த கூட்டம் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்தும் புதிதாக புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு கோடி ரூபாய்க்கு இன்றைக்கு பணிகள் தொடங்கப்பட்டும் அடிக்கல் நாட்டப்பட்டும் இருக்கிறது. திருச்சியை பொறுத்தது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு இட்ட கட்டளை என்னவென்று சொன்னால், முதல் முதலிலே வெற்றி பெற்று அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது திருச்சியிலே அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. எனவே மற்ற நகரங்களை காட்டிலும் திருச்சி அதிகமான பயன்பெற வேண்டும் என்று சொல்லிதான் கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி ரூபாய்க்குள்ள திட்டங்களை திருச்சிக்கு மட்டும் தந்திருக்கிறார்கள். எனவே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அவரவர் பகுதியிலே பாலம் ஏற்கனவே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பத்து பணிகளை உங்களுடைய தொகுதியிலே எழுதி தாருங்கள், நான் செய்து தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். இருந்தும் நம்முடைய முசிறி சட்டமன்ற உறுப்பினரும் சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் ஓராண்டு காலம் ஒன்றரை ஆண்டு காலத்திலே தேர்தல் வர இருக்கிறது. எனவே சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்தந்த பகுதியில் இந்த பணியை முடிக்க வேண்டும் என்று ஆர்வம் காட்டுவதிலே ஒன்றும் வியப்பில்லை. அப்படி முடித்தால்தான் மக்கள் மத்தியிலே நல்ல பேர் வரும். எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சொல்கிற முன்மொழிவை எடுத்து நீங்கள் அரசுக்கு தாருங்கள்.
அந்தந்த துறையிலே அதை எவ்வாறு செய்யப்பட வேண்டுமோ அதை அந்த துறையினுடைய அமைச்சரை பார்த்து செய்வதற்குரிய அனைத்து வேலைகளையும் விரைவாக நாங்கள் செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவர் அதற்குரிய முன்மொழிவை அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். எனவே நிறைய மகளிர்கள் வந்திருக்கிறீங்க. இந்த ஆட்சியை பொறுத்து நான் சொல்கிறேன், என்ன அவங்களே கொடுத்துட்டு கொடுத்துட்டு சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர்களுக்கும் உரிமை தொகை, மக்களுடைய உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் என்ற அளவிலே தருவதோடு இலவசமாக பேருந்துகளிலே பயணம் செய்கிற திட்டத்தை தருவதோடு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், அதற்கு காரணம் படிப்பதற்கு ஆயிரம் ரூபாய் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் ஒவ்வொரு குழந்தைக்கும் தருகிறார்கள். அப்படி தருகிற காரணத்தால் தான் அந்த உயர்கல்வியிலே தடைபடாமல் முதல் முதல்ல கலைஞர் இருக்கும்போது எட்டாவது படித்தா திருமண உதவித்தொகை, பத்தாவது படித்தா திருமண உதவித்தொகை என்று சொன்னதுக்கு காரணமே பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக. அந்த திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் இன்றைக்கு விரிவாக்கி ஆயிரம் ரூபாய் பெண்களுக்காக வழங்குவதோடு காலை உணவு திட்டம் சிறிய பிள்ளைகளுக்கு அந்த திட்டத்தை வழங்கியிருக்கிறார்கள். எனவே தேர்தல் நேரத்தில் சொல்லாத பல பணிகளையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு நமக்கு மாபெரும் ஒரு வேலைவாய்ப்பு முகாம் பெரம்பலூரிலே ஒன்று, ரெண்டாயிரம் பெண்கள் இன்றைக்கு வேலைவாய்ப்பு, இறையூரிலே புதிய கம்பெனி நிறுவி பெண்கள் வேலைக்கு போகிறார்கள். இன்றைக்கு ஜெயங்கொண்டத்தில் நேற்று ஆயிரம் கோடி ரூபாயில் ஒரு திட்டத்தை துவங்கி அங்கும் ஒரு ரெண்டு ஐயாயிரம் பிள்ளைகளுக்கு வேலை, மகளிருக்கு வேலை தருவ திட்டத்தை துவங்கி வைத்தார் கடந்த வாரம். நம்முடைய மாவட்டத்திற்கு இப்போது வருகை தர இருக்கிறார்கள். மாவட்டத்தில் இருபத்தையாயிரம் பேருக்கு பட்டா வழங்குவது, நலத்திட்ட உதவிகளையும் வழங்குவதோடு மணப்பாறை சிப்காட் வளாகத்திலே ஐயாயிரம் பெண்கள் வேலைவாய்ப்பு வகையிலே புதிய தொழிற்சாலையை ஏற்கனவே ஒப்பந்தமாக கையெழுத்தாகிவிட்டது. விரைவிலே அந்த தொழிற்சாலை நமக்கு மணப்பாறையிலே வர இருக்கிறது. நான் காரணம் திருவெறும்பூர் மட்டும்தான் வேலைவாய்ப்பு வருகிறது. பிஹெச்சில் இருப்பதை வேலைவாய்ப்பு என்பதை மாற்றி மணப்பாறை பகுதியில் இருக்கிற ஏழை எளியவர்கள் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒரு ஆயிரம் ஏக்கர் அளவிலே அங்கே புதிய தொழிற்சாலைகளை நிறுவதற்கு நம்முடைய முதலமைச்சர் முடிவெடுத்து முதல் கட்டமாக ஐயாயிரம் பெண்களுக்கு வேலை தருகிற அந்த மா தொழிற்சாலை வர இருக்கிறது. டிஎன்பிஎல் தொழிற்சாலை இருக்கிறது. ஆனால் அதை தாண்டி ஏழை எளியவர்கள் சென்று உடனடியாக வேலை கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நம்முடைய முதலமைச்சர் செய்திருக்கிறார்கள். திருச்சி நகரத்தை பொறுத்தளவு, மாநகராட்சியை பொறுத்தளவு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னார், மிகவும் பாதுகாப்பான மாநகராட்சி என்று. இந்த மாநகராட்சிக்கு மட்டும் ஒரே இடத்தில் கிட்டத்தட்ட பஸ் ஸ்டாண்டு மட்டும் நானூற்றி எண்பது கோடி, லாரி நிறுத்துகிற இடம் நூற்றி முப்பது கோடி, மார்க்கெட் புதிய மார்க்கெட்டு முந்நூற்றி முப்பது கோடி. இது தமிழ்நாடு அரசு. ஒன்றிய அரசின் வாயிலாக மேல் மேம்பாலம் உள்ள பாலங்கள் கட்டுவதற்காக தொள்ளாயிரம் கோடி ரூபாயும், பைபாஸ் கட்டுவதற்காக மூவாயிரம் கோடி ரூபாயும் என்று ஒன்றிய அரசின் சார்பாக உங்கள் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி கொடமுருட்டில் ஆரம்பித்து பஞ்சப்பூர் வரை கோரையாறு கரையை நாற்பது அடி அகலத்திற்கு பாதை ஒன்று புதிதாக போடப்பட இருக்கிறது. அதில் நானூறு கோடி ரூபாய் திட்டம், முந்நூறு கோடி ரூபாய் இரண்டு திட்டங்களுக்கு முந்நூறு கோடி ரூபாய் வழங்கி வெளியிலே டெண்டர் விடப்பட இருக்கிறது. இதை தாண்டி வீடு கட்டுகிற திட்டம் மா நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னார், இந்த ஆண்டு நாலாயிரத்தி எட்நூறு குடும்பங்களுக்கு வீடு கட்டி தருகிறோம் என்று சொன்னார்கள். எந்தெந்த இடத்தில் பட்டா தந்திருக்கிறோமோ, எந்த இடத்தில் ஏழைகள் விரும்புகிறார்களோ அதை அடுத்த மாவட்டத்தை காட்டிலும் அதிகமான வீடுகளை இந்த ஆண்டு உங்களுக்கு பெற்றுத்தந்து வீடோடு உங்களுக்கு அந்த பட்டா தருகிற பணியை நிச்சயமாக இந்த அரசு செய்யும் என்பதை தெரிவித்து, நம்முடைய மகளிர் தலைவர் தலைவர் மாண்பு முதலமைச்சர் செல்கிற இடமெல்லாம் தாய்மார்கள் கூடி அமோகமாக வரவேற்று, அடுத்து நீங்கள் தான் போங்க, அடுத்து நீங்கள் தான் போங்க அப்படின்னு சொல்கிறத அரியலூர்லேயும் பெரம்பலூர்லேயும் கேட்டோம். அதோடு மட்டுமல்ல, முதலமைச்சரே எல்லா திட்டங்களும் நல்லா இருக்குது, நீங்கள் உடம்பு மட்டும் பார்த்துங்க அப்படின்னு சொல்கிற தாய்மார்களையும் பார்த்துருக்கிறோம். பிள்ளைகள் அவர்களெல்லாம் தலைவரோடு மாண்பு முதலமைச்சரோடு புகைப்படம் எடுக்க வேண்டும் என்று கல்லூரி பிள்ளைகளும் மாணவர்களும் மாணவிகளும் போட்டி போடுவதை பார்த்திருக்கிறோம். நாங்கள்லாம் நிறைய அது அரசு விழாக இருந்தாலும் சொல்கிறேன், எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் தமிழ்நாட்டில் மகளிர் முதல் முதலமைச்சருக்கு மகளிர் ஆதரவு என்று அதிகம் என்று சொல்வார்கள். அந்த எம்ஜிஆரை தாண்டி இன்றைக்கு தளபதி மகளிருடைய ஆதரவு அதிகமாக இருக்கிறது என்பதுதான் எங்களுக்கு மகிழ்ச்சி. நான் கூட சொல்கிறேன், போகிற திட்டமும் மகளிரை நோக்கியே கொடுக்குறீங்களான்னு கூட சொல்லிட்டோம், கேட்டுக்கிட்டு இருப்போம். சொன்னது அது அவங்களுக்கு விட்டாதான் நம்பிக்கையாக இருக்கும், உங்களால் நம்ப முடியாதுன்னு சொன்னார். அது மாதிரி இது உங்களுக்கான ஆட்சியை நம்முடைய முதலமைச்சர் வழங்கி வருகிறார். எனவே வ வருகிற காலத்திலும் இந்த முதலமைச்சருக்கு உங்களுடைய ஆதரவும் என்றைக்கும் இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் மற்றவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.